அடுத்த வாரம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி மாபெரும் மாட்டு இளைய பந்தயம் கட்டப்பகுதி. எதிர்வருகின்ற 31ஆம் தேதி தெம்மாப்பட்டில் மாபெரும் மாட்டு வண்டி இளைய பந்தயம் சிறப்பு பரிசுகள் ஏராளம். எதிர்வருகின்ற 29ஆம் தேதி நாளோடு செங்கல் அருகாமையில் உள்ள ராயர் செட்டிவயலில் மாபெரும் மாட்டு வண்டி இளைய பந்தயம். பெரிய மாட்டிற்கு மைல் 7, சிறிய மாட்டிற்கு மைல் 5. சபிக்கத்தா முன்னாடி வாங்க. சர்வின் டிவி போன் அடிக்கணும், முன்னாடி வா. பாரதியோட சேர்ந்தீங்கன்னா உனக்கு நடக்காது. ஓ ஏப்பா அந்த சிவப்பு டீஷர்ட் எங்க இருக்கியா? தூத்துக்குடியா? தலைவாண்டுக்கு வந்தா சொல்றாங்க.
ஓட்டு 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 ஓட்டுங்க ஓட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி விஜய் சேவர் சீனியர். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற ஓணாங்குடி பொன்னழகிய மந்திரை சொக்கலிங்கம் ராமேஸ்வரர் சக்தி கத்தாயம் சொல்கிறே இருக்கிறார். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் மங்கலம் விரதமாக
ஓட்டு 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 ஓட்டு. மாடு சைடில் ஓடுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் இளையவரை சேர்ந்த பிரபு போனார். ஓட்டி வருகின்ற சாரதி விஜய் சேவார்.
ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க.
இரண்டாவதாக சொக்கலிங்கம் ராமேஸ்வரர் மூன்றாம் பரிசு பெறுவதற்கு ஓணாங்குடி சக்தி அம்பலம் முருகன் அம்பலமா?
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
அம்புராணி.
ஆ ஆ ஓகே.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சங்கர விஜயா கொட்டாரி வெட்டி சீமான் பார்த்த சாரதி வெட்டைக்காடு அபிஷேக மகிழனா ராமச்சந்திராபுரம் கல்லணை கருப்பதுரை முதல் பரிசை பெறுவதற்கு அம்புராணி பலந்த மாங்குடி சாத்தகன் ஆர்குனாய். இடைய வயலை சேர்ந்த பிரபு கோனார் ஓட்டி வருகின்ற பாரதி விஜித்தேவர் அம்புராணி விஜித்தேவர். இரண்டாம் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டைமாவட்டம் வெட்டைக்காடு அபிஷேக் மகிழன் கொட்டாரி பற்றி சீமான் பார்த்த சாரதி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கட்டத்திற்கு சொன்னீஸ்வரர் விலை நாச்சியார் வேம்பகல் ராஜாஜி அம்மாள் தலைவரசு நினைவாக. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அக்கு அக்கு போசியா போசியா அக்கு போசியா உள்ள சேர்றா உள்ள சேர்றா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு எட்டுச்சேரி மோகனா, அரிமளம் கலிமா, செந்தில் தேவரா, கௌசர் விஜயா, இலச்சநாடு விஜய் தேவரா, கல்லூரணிக்காடு சரவணனா, நடைக்காடூர் கண்ணன் நாட்டாரா. கடுமையான போராட்டம். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு ராமச்சந்திராபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டும்தான் திருப்பந்திருக்கு முன்னேற்றுகின்றார். கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாம் பரிசு பெறுவதற்கு திருப்பூரணிக்காடு கனியமுகம் பொன்னாக்காடு இளவரசன் மூன்றாவதாக. நான்காம் பரிசு பெறுவதற்கு அசால்ட் அம்பு.
வண்டி வண்டி வண்டி.
ஆ ஆ ரொம்ப தான். ஆ ஆ சரி சரி, நான் சைடு.
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு நடுக்காவேரி கண்ணன் நாட்டாரா, திருப்பங்குறிச்சி கொல்லத்து விஜயா, கல்லூரணி காடுபா, திருப்பரங்குளம் இடையவையில் பிறகு கோனாரா. நீண்ட நெடிய போராட்டத்தை பிறகு மீண்டும் முதலாவதாக உனக்கு முத்து ராமகிருஷ்ண சுத்திவாடு பவிக்கிறார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க
வருகின்ற சாரதி கட்டாத்தா ஆகு கட்டாத்தா ஆகு வடமாடுகள் கட்டாத்தா ஆகு அல்டால் பத்து. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு திருப்பரங்காடு கணபதன் கொண்டக்காடு குன்னக்காடு குன்னக்காடு இளவரசு.
ஓ வேகமாக ஓட்டு ஓட்டு, கொஞ்சம் வேகமாக ஓட்டுங்க, அது மாடு வர மாட்டேங்குது.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அம்பரான் பழையமாங்குடி காப்பு ஐயனார் கணேசன் நினைவாக இதயமையில் பிரபு கோனார். மூன்றாம் நான்காம் பரிசு பெறுவதற்கு கத்தக்குறிச்சி நாச்சியார் பொன்முனீஸ்வரர் துணாய் மீண்டும் கலையரசி நினைவாக ராசாட்சி அம்மாள். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு நடுக்காவூர் கண்ணன் நாட்டார் ஆறாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு கட்டப்பா ஐயா 8 சேரி மூன்று அம்பரா ஏற்ற நாட்டை சேர்ந்த சுகித்தேவரா. கடுமையான போராட்டம். வெள்ளாம்பரம்பர் சத்துவ நாட்டாரா, மேற்கலைக்காடு ராஜமாணிக்கமா, அருணாச்சை சேர்ந்த சலீமா, கல்லூரணிக்காடு சரவணனா.
ஓட்டுங்க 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 வேகமா, மாடு ஏறுது.
பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டைமாவட்டம் மணமேல்குடி கடற்கூர் முத்து மாரியம்மன் துணை உருத்தான பெருமையாய் வெட்டிகாட்டை சேர்ந்த பவிக்கிறார். ஓட்டி வருகின்ற சாரதி வெட்டிகாடு பவித்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாப்பா ஆடி வடமாடு முதல் கட்டாப்பா ஆகிய இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மீண்டும் இரண்டாவதாக திருப்புரணிக்காடு கனியமுதாய் சொன்னக்காடு இளவரசர். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அட்வான்ஸ் திருப்புங்க, அட்வான்ஸ் திருப்புங்க, அட்வான்ஸ் திருப்புங்க. பச்சைக்கொடி பச்சைக்கொடி யாரு மாறாத வருஷத்து வருஷத்து வருஷத்து.
ஓட்டுங்க வேமா வேமா. ஓட்டு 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 ஓட்டு.
வெட்டி பரிசு வெட்டி பரிசு வெட்டி பரிசு பெறுவதற்கு கட்டாப்பா ஆதியா கடுமையான போராட்டம் சுட்டுடா. எங்க பார்ப்போம் வடமாடு புகழ் கட்டப்பா ஆதியா விஜய் தேவரா மோகு எம்பலமா கண்ணன் நண்பரா செந்தில் தேவரா எம்ஜிஆர் பெரியசாமி எம்பலமா.
நான் ஓட்டணும் வேமா. அதான் அங்கே நிற்கான்.
ஓகே போகலாம். ரைட். அங்கிட்டு போயிடுச்சு.
கரைக்கு ஏறி
ஓகே சார், அது
கரைக்குள்ள ஓடிக்கிட்டு
அதான் இழுக்காம அவன் பாட்டு கொண்டு போய்கிட்டே இருக்கிறேன்.
தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாமரப்பர் சக்திவேல் நாட்டார். நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு வெள்ளாமரப்பர் சக்திவேல் நாட்டார். துணைச்சாரதி கரண்குமார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிறப்பு கரியமூர் முன்னைக்காடு யோகேஸ்வரர். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மலைநூறு மலைக்கேற்படி முத்து மாரியம்மன் விவசாய மீசலைக்காடு செட்டியார். நான்காம் பரிசு நான்காம் பரிசு பெறுவதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி கட்டப்பா ஆதி அசால்ட் அப்பு வடநாடு புகார். ஐந்தாவது பெறுவதற்கு கத்தக்குறிச்சி ஆட்சியார் வெள்ளரிசுர மீமசல் கலையரசி ஆறார் ராக்காட்சி அம்மாள்.
தம்பி யாரும் கொடுக்க முடியாதா சொன்னா கேளு. பின்னாடி உள்ள மாட்டுக்காரர் சொன்னாங்க அப்புறம் கம்ப்ளைண்ட் ஆகும், பாத்துக்க வராது யாரும். மெதுவா மெதுவா டாடா ஏஸ் மெதுவா, டாடா ஏஸ் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பூர் தெரியும்பதார் குன்னக்காடு இளவரசு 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 ஓட்டி வருகின்ற சாரதி மோகு பெருசார் ரூபாய். சாரதியே வலது பக்கமா காரு, வலது பக்கமா காரு. ஆத்தா இறங்கி நின்று ஆத்தா அக்கா குழந்தை அப்படியே இருந்து கீழே இறங்கிறது உள்ள போயிருக்க முடியலடா. நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பிறகு இரண்டாவதாக நடுக்காவேரி கண்ணன் நாட்டார், மூன்றாவதாக வெட்டுக்காடு பவித்திரார்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
நான்காம் பரிசு பெறுவதற்கு வேர்க்கடைக்காடு சென்று மணமேல் கூடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான ஓதுகால். ஐந்தாவதாக இளையவர்கள் பிரபர்கோனார் அம்மநாடு விளையமாங்குடி காட்டுக்கிறார். அக்கா அப்படியே ஊரமா இருந்ததுக்கா. ஆறாம் பரிசு பெறுவதற்கு கத்தக்குறிச்சி ராஜியா பொன்முனீஸ்வரர்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
சீமசல் ராசாட்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி, ஆர் ஆர் கலையரசி. முதல் பரிசு பெறுவதற்கு எட்டுச்சேரி மூகம்பரமா, எல்லாம் சக்தியை நாட்டாரா, தீர்க்கரைக்காடு ராஜமாணிக்கமா, ஏத்தநாடு விஜய் தேவரா, வடமாடு அருளாநிலை கல்லுமேட்டை சேர்ந்த கட்டப்ப ஆதியா. கடுமையான போராட்டம். ஓட்டியா ஓட்டு சின்ன மாதிரி சும்மா சிறப்பா இருக்கு. அருமையான ஓட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பூரமைக்காடு கனியமுதாய். கொன்னாக்காடு இளவரசர் மாடு முதல் மாடு ஓட்டி இருந்த சாரதி எட்டுச்சேரி மோக துணைச்சாரதி விஜய். வேணுகோபால் சுவாமியினுடைய கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு பந்தயம். இரண்டாம் சுற்றிலே முதல் லாபத்தாக திருப்பூரணிக்காடு கன்னியமுத்தன் கன்னியமுத்தன் கன்னியமுத்தார். கொன்னாக்காடு இளவரசு ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி போகிறார். யாரு பேசுறா? அது யாருக்கு 2000 பேர் அப்புறம் தண்ணி ஊற்றினா போச்சு. கோட்டாளி தடை வாங்கி கொடுக்கிறாரு உன்னால. நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பிறகு முதலாவதாக திருப்பூரணிக்கான கணியமுதார். இப்போ அஞ்சாவது மாடு ஆறாம் மாடு பின்னாடி பைக் விடாதீங்க, ஏழாம் மாடு பக்கத்துல வந்துருச்சு. கடுமையான ராஷ்டிரத்தில் இருக்கிறது முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பூரணிக்காடு கனியமுதார். தஞ்சை திருப்பூரணிக்காடு கனியமுதார். கொன்னக்காட்டை சேர்ந்த இளவரசர் ஒரு மாடு முதல் மாடு 8 2 6 8 0 துணைச்சார்பு விஜய். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு நடுக்காவேரி கண்ணன் நாட்டாரா, தேர்கலைக்காடு செந்திலா, மணலேங்குடி வடக்கு முத்து மாரியம்மன் திரு உரத்தான கனியமுதார். அம்மையார் மலையமாக சாத்தியவர் இடையூறு காப்பு கோனாரா ஓட்டி வருகின்ற சாரதி அம்பராணி விஜய்குமார். அக்கா அக்கா ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் ஓணாங்குடி வேணுகோபால் சுவாமியுடைய கிருஷ்ணஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாற்றம் இல்லையா? கடுமையான போராட்டத்தின் பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பரணைக்காடு கனியமுதார் கொள்ளைக்காடு இளவரசு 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 ஓட்டுகின்ற கார்கள் பூச்சேரி மூன்று. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் கண்ணன் நாட்டார் ஓட்டியிருந்த சாரதி வெள்ளாம்பரப்பு லட்சுமி நாட்டார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அம்பராணி பழையமாங்குடி சார்ந்தவர் இடைவேளை சேர்ந்த பிரபு சோனார்.
தூரம் அங்கே போய்க்குவோம். அங்கிட்டு
நான்காம் பரிசு பெறுவதற்கு வடக்கூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் உரைத்தான பெருமைதான் செட்டிநாட்டை சேர்ந்த பவித்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி சட்டப்பா ஆடிய.
அவர் கடைக்கிட்ட போய் ஓரம் கட்டிக்கங்க. அங்கே கடை இருக்குல்ல, ஒரே பண்ணுங்க.
ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு மீண்டும் வடக்கூர் முத்துமாரியம்மன் உரைத்தான குருகள் திருத்தலைக்காக சென்றார்.
அங்கனக்குள்ள ஓரம் கட்டிக்கங்க.
ஆறாம் பரிசு பெறுவதற்கு கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்மொழீஸ்வரர் துணை நீமக ராஜாசியம்மன் கலையரசி நினைவாக.
இல்லை பள்ளிக்கூடம் போயிடுவோமா? ஆ
தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பூர்காடு கனி அமுதர் கொன்னக்காரை சேர்ந்த இளவரசர் போட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோது. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு
ஆ
துணைச்சாறு கைப்புறா விஜய் கைப்புறா விஜய். இரண்டாம் என்று பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். மூன்றாம் என்று பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அம்பராணி பழையமாங்குடி சார்ந்தவர் கணேச நினைவாக.
திருவரங்கம் விநாயகர் பிரபேஸ்வரா ஓட்டி வந்த சாரதிதான் அப்புராடி விஜயதேவார். நான்காம் பரிசு பெறுவதற்கு வடமேற்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் சக்திகாடு பவித்தராய். ஐந்தாவதாக மணவாழ்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருப்பாளம் பெறுவதால் பேய்களைக்காடு செல்லியாய். ஆறாவது பரிசு பெறுவதற்கு கத்தர் பெருசு நாச்சியார் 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 திருமகள் கலையரசி ராக்காச்சி அம்மாள். பைக்கு நிறைய வரமாட்டேன். இன்னும் ரெண்டு நேரத்துக்கு சுத்தி வரணும். அக்காவுக்கு இன்னைக்கு சொல்றேன் வாயா. ஒரு தம்பிக்கு பந்தயத்தை பூரா கெடுக்கிறாரு. இல்ல மச்சான் கண்ணாடிக்கு சொல்லிடுவா. கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மைக்கொண்டிக்கு பக்கத்துல மாடு தனியா. தஞ்சை மாவட்டம் திருப்பூர் காடு கனியமகர் கொன்னக்காடு இளவரசு கொன்னக்காடு இளவரசு. ஓட்டி வருகின்ற வாரதி எட்டுச்சேரி மூங்கு துணைச்சாரதி விஜய் விஜய் கைப்புறா விஜய். இரண்டாவது காவேரி கண்ணன் காவேரி கண்ணன் நட்டான். ஐசன் ஏமன் பட்டியா ஓட்டி வருகின்ற வாரதி நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு சக்தியை நாட்டார் கரார். பஸ்ஸை ஏற வேண்டிய இளையக்கு முன்னாடி இருக்க பஸ்ஸை ஏற வேண்டியா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அம்பராணி மலைமாங்குடி காட்டுகிறார் கணேச நினைவாக இடையமைகள் இடையமைகள் பிரபு கோனார். முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா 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 திறப்புரணை காடு தனி அமுதார். கொன்னாக்காடு இளவரசு கொன்னாக்காடு இளவரசு ஓட்டி வந்த சாரதி எட்டுச்சேரி மோகு விஜய். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை நடுக்காவேரி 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 கண்ணன் நட்டார் ஓட்டி வந்த ஆறு சக்தி நட்டார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அம்பராணி மலைமாங்குடி காட்டுகிறார். இடையவையில் இடையவைய பிரபு கோனார் இடையவைய பிரபு கோனார். பிடிங்க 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 பேப்பர் மாப்பிள்ள மாட்ட முன்னாடி இல்லையா? கடுமையான போராட்டத்திற்கு நான்காம் பரிசு பெறுவதற்கு வடக்கூர் முத்தமாரியம்மன் உரத்தான உறவுகள் வெட்டியாடு பவித்தராஜ். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக அம்பராணி பழையமாங்குடி காட்டினார். நான்காவதாக செட்டிகாடு பவித்தராஜ். வடக்கூர் முத்துமாரியம்மன் உரத்தான ஐந்தாவது வீட்டிற்கான செய்தியை வடக்கூர் முத்துமாரியம்மன் உரத்தான உறவுகள் வடமாடு புகழ் கட்டப்பாது வயிற புடிச்சிட்டாரு. வடமாடு புகழ் கட்டப்பாது வயிற புடிச்சிட்டாரு. கடுமையான போராட்டத்திற்கு ஆறாவது பரிசு பெறுவதற்கு கொண்டாடிப்பட்டி சீமான் பார்த்தசாரதியா கல்லூரணி காடு சரவணனா. ஆறாவதாக கல்லூரணி காடு சரவணா. கோராவையும் காடு KM Geetha.
தம்பி, வாங்க.